வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறைக்கு சென்ற முக்கியமான ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை பார்த்ததும் உற்சாகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிறகு என்ன செய்தார் தெரியுமா? அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்த லோக்சபா தேர்தலில் சட்டசபை வாரியாக எந்த கட்சி எத்தனை வாக்குகள் பெற்றுள்ளன என்ற விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி 221 சட்டப்பேரவை தொகுதிகளில் திமுக கூட்டணி முதலிடம் பிடித்துள்ளது. அதேபோல் 8 இடங்களில் அதிமுக கூட்டணி முதலிடம், 3 தொகுதிகளில் பாமக முதலிடம், 2 தொகுதிகளில் தேமுதிக வேட்பாளர்கள் முதலிடம் பிடித்துள்ளனர். அதிமுக 8 தொகுதிகளில், அதாவது எடப்பாடி, குமாரபாளையம், சங்ககிரி, பரமத்திவேலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய தொகுதிகளில் முதலிடம் பிடித்துள்ளது. அதேபோல் பாமக 3 தொகுதிகளில், அதாவது பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய தொகுதிகளில் முதலிடம் பிடித்துள்ளது. தேமுதிக திருமங்கலம், அருப்புக்கோட்டை ஆகிய 2 தொகுதிகளில் முதலிடம் பிடித்துள்ளது. சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்குகளிலும் பாஜக ஒரு தொகுதியில் கூட முதலிடமில்லை. அதிமுக 8, தேமுதிக 2, பாமக 3 தொகுதிகளில் முதலிடம் பிடித்துள்ளது. இதை பற்றி தான் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தேர்தல் ரிப்போர்ட் சென்றுள்ளது. அதன்படி தற்போது சட்டசபை தேர்தல் நடந்தால் திமுக கிளீன் ஸ்வீப் செய்ய வாய்ப்புகள் உள்ளன. அதிமுக படுதோல்வி அடையும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளது. இதை மனதில் வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 200+ மிஷன் என்பதை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கிடையே 2024 லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக மிகவும் மோசமாக செயல்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தை கூட வெல்ல முடியவில்லை. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்கவே அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையை சென்றார். ஆனால் அந்த யாத்திரையும் பலனளிக்கவில்லை. பாஜகவின் முன்னாள் தலைவர் எல் முருகனின் வேல் யாத்திரைக்கு கீழ் பாஜக தமிழ்நாட்டில் 4 எம்எல்ஏ இடங்களை வென்றது. அதேபோல் தமிழிசை அவர்கள் தலைவராக இருந்தபோது 2 இடங்களை பாஜக வென்றது. ஆனால் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலைக்கு கீழ் அவர் என் மண் என் மக்கள் யாத்திரை சென்றும் கூட ஒரு எம்பி சீட் கூட கிடைக்கவில்லை. குறிப்பாக 234 தொகுதிகளிலும் தொகுதி வாரியாக ஒரு தொகுதியில் கூட பாஜக முன்னிலை பெறவில்லை. அவரின் அரசியல் ட்ராக் ரெக்கார்டு இதுவரை பூஜ்ஜியமாகவே உள்ளது. இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை வாக்கு சதவீதம் ரீதியாகவும் இடங்கள் ரீதியாகவும் சரி அவருக்கும் கட்சிக்கும் பலன் கொடுக்கவில்லை என்று ரிப்போர்ட்டுகள் கூறுகின்றன. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துதான் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உற்சாகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் இந்த ரிப்போர்ட்டை பார்த்த பிறகுதான் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக சார்பில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள வெற்றி இலக்கு 200+ என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்திருக்கிறார். மேலும் இதற்கு மிஷன் 200+ என்றும் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தொகுதி வாரியாக திமுக கூட்டணி 221 இடங்களில் முன்னிலை பெற்றது பற்றியும் பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட முன்னிலை பெறாதது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.